ஸ்ரீ பாகவத புராணம் முதல் ஸ்கந்தம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா, மாயவன் அம்சாவதாரம் நைமிசாரண்யம். இந்த கதை வந்து நைமிசாரண்யம் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் தொடங்குது. இந்த நைமிசாரண்யம் வந்து பாரத நாட்டில் வடக்கில் இருக்கக்கூடிய இமயமலைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு வனப்பகுதி தான் நைமிசாரண்யம். இந்த நைமிசாரண்யம் அப்படின்ற இடம் பிரம்மதேவனால் ரிஷிகளுக்கு தவம் செய்வதற்கு ஒரு சிறந்த இடமாக வழங்கப்பட்ட இடம்தான் இந்த நைமிசாரண்யம். அந்த நைமிசாரண்யன்ற இடத்துல சௌனாகதி அப்படின்ற முனிவரும் அவர்களுடைய சீடர்களும் இருக்கும்போது சௌனாகதி முனிவர் அவரோட சீடர்களுக்கு கூறிய சில தகவல்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த வனத்தில் சௌனகர் முதலான ரிஷிகள் சந்திர வேள்வி அப்படின்ற ஒரு வேள்வியை நடத்துகிறாங்க. அங்கு வந்த சூத முனிவர் பகவானோட கதையையும் அதன் பெருமையையும் கூறி அருளுமாறு ரிஷிகள் வேண்டி நிற்க அவரும் கூறலானார். வாழ்க்கையில் அவதியுறும் மக்களுக்கு அருமருந்தானது தெவிட்டா அமுதம் அப்படின்றது எதுனா பரம பாகவதமாகும். அவர் ஸ்ரீ நாராயணரையும் புருஷ சீடரான நரனையும் சரஸ்வதியையும் ஸ்ரீ வியாச பகவானையும் வணங்கி வெற்றியை அளிக்கும் ஸ்ரீமத் பாகவதத்தை கூற தொடங்குகிறார். முதல்ல சூதர் பகவானின் பல அவதாரங்களை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். மாயவனின் அம்சவதாரங்கள் பற்றி விளக்குகிறார். உலகத்தில் உள்ள அனைத்திற்கும் 1000 தலை உடைய ஆதிசேடன் மீது, ஆதிசேடன் அப்படின்னா ஆதிசேஷன் அப்படின்ற ஒரு நாகத்தின் மீது அரிதுயில் கொள்ளும் ஆதிசேஷனின் மீது அமர்ந்துள்ள நாராயணனை வணங்கி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, முதல் அவதாரமாக ஆதி வராக அவதாரம்,
सदाम्भोधिवासं गलत्पुष्पहासं जगत्सन्निवासं शतादित्यभासं गदाचक्रशस्त्रं लसत्वस्त्रं हसच्चारुवक्त्रं भजेऽहं भजेऽहम्।
பஞ்சரத்திரம், வைகாசனம் அது எல்லாத்தையும் கூறிட்டு அடுத்ததாக தம்பதியருக்கு யக்ஞ புருடர் என்கிற மகனாகி சுயம்பு மனுவை அடைந்து நாபிக்கு மேரு விடத்தில் ரிஷியேசுர சக்கரவர்த்தியுமாய் தோன்றினார். பிருது பூமியை கடலில் ஒலிக்க அதனை மீட்டது மச்சவதாரத்தில் சூட்சமமான மன்வந்திர பிரளயத்தினும் மனுவை தப்புவித்தார். அடுத்தது அமுத மதனில் போது கூர்மமாய் அவதரித்து மந்திரமலையை தாங்கி நின்றார் திருமால். மேலும் மோகினி வடிவில் அமுதத்தை தேவர்களுக்கே அளித்தார். திருமால் என்னென்ன அவதாரங்களை எடுத்தார் அப்படின்றத முதல்ல அவர் சொல்கிறாரு. வராகம், கூர்மம், மச்சம், மோகினி, தன்வந்திரியாய் அமிர்த கலசத்துடன் தோன்றியதையும், நரசிம்ம வடிவில் தூணில் தோன்றி ஹிரண்ய கசிவை அழித்ததையும், பிரகலாதருக்கு காட்சி கொடுத்ததையும், வாமன அவதாரம் எடுத்து மாவலியிடம் மூன்றடி மண் யாசித்து ஓங்கி அளந்த உத்தமனாய் மாவலிக்கு அருள் புரிந்தார். பரசுராமராய் தோன்றினார். 21 தலைமுறையை மன்னர்களை கொன்றார். வியாச முனிவராய் தோன்றினார். வேதத்தை நான்காய் வகுத்து முதல் வேதமாகிய ருக் வேதத்தை பயிலன் என்னும் முனிவனுக்கு கற்பித்தார். யஜுர் வேதத்தை வைசம்பாயனருக்கு, சாமவேதத்தை சயிமினிக்கும், அதர்வண வேதத்தை சுமந்துவுக்கும், புராணங்களை ரோமஹேஷருக்கும் ஓதுவித்தார். அடுத்தது அயோத்தியில் ராமனாய் அவதரித்து சீதையை அபகரித்த ராவணனை வானர படைகளோடு சென்று வதைத்து மீட்டார். வாசுதேவன் மனைவியாகிய ரோஹிணி, தேவகி என்பவரிடம் முறையே பலராமன், கிருஷ்ணர் என தோன்றினார். அடுத்தது கைகியை அடுத்த கீடக தேசத்தில் அஜினர் என்பவருக்கு புத்திரனாய் அவதரித்தார். பின்னர் கல்கி அவதாரம் எடுத்து பகைவரை துணிப்பார் என்று அவரோட எல்லா அவதாரத்தையும் கூறி முடிக்கிறார். இவ்வாறு பகவானோட 22 அவதாரங்களையும் கூறி முடித்தார் சூதமாமுனிவர். அடுத்ததாக சூதர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு நாரதரோட தோற்றமும் பாகவதம் தோன்றுதலை பற்றியும். கிருஷ்ணர் பிறந்ததாக சொல்லக்கூடியது துவாபர யுகம். துவாபர யுகத்தில் இறுதியில் வியாச பகவான் வேதங்களை வகுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி இருந்தும் அவருக்கு வந்து மனசில் ஒரு திருப்தி ஏற்படலை. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரஸ்வதி நதிக்கு பக்கத்தில் அமர்ந்து ஆழ்ந்த யோசனையில் இருக்கும்போது அவர் முன்னாடி நாரதர் வராரு. வந்துட்டு, வியாசரே, நீங்கள் வேதங்களையும் புராணங்களையும் இதிகாசங்களையும் வகுத்தீர்கள். ஆனால் எல்லாருக்கும் மோட்சத்தை தரக்கூடிய பகவானான நாராயணரை பற்றி நீங்கள் எதுவுமே பாடவில்லை, அவரை பற்றி பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சொல்லிட்டு அவர் எப்படி தோன்றினார், தன்னோட பிறப்பு என்ன அப்படின்றத நாரதர் வியாச பகவானுக்கு சொல்கிறாரு. தன்னோட முற்பிறவியில் நாரதர் வேத வித்தகனிடம் வேலைக்காரியாக இருந்த ஒரு பெண்ணிற்கு மகனாக தோன்றினார். அவர்களிடம் பிரம்ம வித்தையை உபதேசம் இது எல்லாத்தையும் பணிவிடை செஞ்சுக்கிட்டு ரொம்ப பணிவோட கற்றுக்கிறாரு. அவங்க தாய் இறந்ததுக்கு பிறகு வடக்கு நோக்கி பயணம் செஞ்ச அந்த சிறு பிள்ளை ரொம்ப தாகத்தால் சோர்வு ஏற்பட்டு அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு ஆற்றில் குளிச்சுட்டு நீர் குடித்துட்டு அங்கே இருந்த அரசின் மரத்தடியில் போய் உக்காந்தி தியானம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. பகவானையே நினச்சி தியானம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்போ திடீர்னு அவருக்கு ஒரு அசரீரி கேட்குது, இந்த பிறவியில் நீ பகவானை அடையிறதுக்கான தகுதி உனக்கு இல்லை குழந்தையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசரீரி மறந்துடுது. உடனே அந்த குழந்தையும் பகவானை மனசுலேயே நினச்சிக்கிட்டு வாழ்ந்துடுது. இறுதியில் அதோட உடல் அழிந்ததுக்கு பிறகு அது என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு அழியா சரீரத்தை பெறுது. அதுக்கப்புறமா தான் அந்த குழந்தை பிரம்மதேவனுக்கு மகனாக பிறந்து பகவானான ஸ்ரீஹரியை போற்றி பாடக்கூடிய நாரதரா அவதரிக்கிறாங்க. இப்படி தன்னோட அவதாரம் பற்றி நாரதர் சொல்லிட்டு, நீங்கள் இப்போது கிருஷ்ணரோட, அதாவது நாராயணனோட புகழை பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு.